டீன்ஸ் திரைப்படம் எப்படி இருக்குது முழு காணொலி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் தமிழில். மறக்காமல் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இனிமேல் வந்து ஒரு தமிழ் படம் வந்து தினசரி ஒரு தமிழ் படம் நீங்கள் வந்து 3 மணி நேரம் தேட்டரில் போய் பார்க்கக்கூடிய எஃபெக்டில் ஃபுல் கதையை நான் வந்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். பார்த்திபன் நீண்ட நாள் கழித்து டைரக்ஷன் பண்ணியிருக்கிறதுனால பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்தியன் 2 படத்துக்கு நடுவில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி இன்றைக்கி வந்து இந்தியன் 2 ஓடாத தேட்டரில் கூட இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இன்னும் நிறையா தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா வந்து ஒரு 12 பசங்க, அந்த 12 பசங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய கதை தான் இந்த டீன்ஸு. இந்த 12 பசங்க அவங்க வந்து பாட்டி வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து எங்கள் பாட்டி ஊரில் வந்து அமானுஷ்ய சக்தியெல்லாம் இருக்குது, அதனால் வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறாங்க. இவங்க எல்லோரும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நம்மளாம் வந்து பெரிய பசங்களாகிட்டோம், நம்ம பேரண்ட்ஸ் வந்து இன்னும் நம்மளை வந்து சின்ன பசங்களாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதனால் வந்து நம்ம பெரிய பசங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ஸ்கூலை கட்டடிச்சுட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து அந்த வயசுக்குள்ளே சில விஷயங்களை வந்து பேசும் பொழுது அது வந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தால் கூட, ஆனால் இன்றைக்குள்ள 2K கிட்ஸுக்கெல்லாம் வந்து அப்படி தான் இருக்காங்க, அப்படி தான் வந்து பேசுகிறாங்க. பேசக்கூடிய இதை வந்து உண்மையான நிலவரத்தை வந்து படத்தில் வந்து பார்த்திபன் காட்டியிருக்காரு. இதை வந்து நிறைய பேர் வந்து ஆபாசமாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து இன்றைக்குள்ள பசங்களை வந்து கெடுக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். படத்தில் காட்டுறது ரொம்ப கம்மி தான். ஆனால் வந்து அதை விட நிஜ லைஃப்பில் நிறைய பசங்க வந்து இதை விட மோசமாக இருக்காங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ விஷயங்களை காட்டலை. ஒரு 12 பேர் ஸ்கூல் படிக்கிற பசங்க ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்க வந்து எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் வந்து பேசப்படுது படத்தில். இதில் வந்து அந்த பாட்டி ஊரில் வந்து ஒரு அமானுஷ்ய கிணறு இருக்குது. அந்த கிணத்துல பேய் இருக்குது. அந்த பேயை ஓட்டுறதுக்கு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா ரொம்ப அமானுஷ்ய சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து அந்த பாட்டி ஊரை பற்றி அந்த கதைகள் வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லுது. அந்த காட்சியாக போகுது. இதில் வந்து யாரெல்லாம் போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணுறாங்க, ஸ்கூலை கட்டடிச்சிட்டு யாரெல்லாம் வரா, அதுக்கப்புறம் வந்து அதில் உள்ள பொண்ணோட அம்மா வந்து ஏன் வந்து இன்னும் வந்து கீழே இருக்கீங்க, மேலே வரலையா, டைம் ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நாங்கள் வந்து பெரிய பசங்க, நாங்கள் வந்து அப்படி தான் வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜாலியாக வந்து கலகலப்பாக நகைச்சுவை அவங்களுக்குள்ள அவங்க அம்மாவை பேரண்ட்ஸை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு 2 ட்வின்ஸ் என்ன அப்படின்னா வந்து, நான் வரலப்பா வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னை வந்து தேடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி யார் யார் வராங்க அப்படிங்கிறத வந்து ஸ்கூலில் போய் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு எல்லோரும் போகிறாங்க. ஸ்கூலில் போயிட்டு அங்கே மிஸ் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மிஸ் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது மிஸ்ஸோட லவ்வர்ஸ்ட்டை வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தராக வந்து ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ரெஸ்ட் ரூமுக்கு போகிறாங்க. ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா வந்து வெளியில் ஸ்கூலை விட்டு காம்பவுண்டு சுவரை ஏறி குதித்து வெளியே போகணும் அப்படின்னு பிளான் முன்னாடியே வந்து பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தராக வந்து மிஸ் நான் வெளியே யூரின் போகணும், யூரின் பாஸ் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து கிளாஸ்லேருந்து வெளியே போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு திரும்ப வந்து அந்த டீச்சர் வந்து கவனக்குறைவினால் வந்து அந்த பசங்க யார் யார் வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறத அதை அவங்க வந்து நோட் பண்ணல. ஏன்னா அவங்க லவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுனால திரும்ப வந்து காம்பவுண்டு சுவரை ஏறும்போது கேமரா வந்து மூடிட்டு ஒரு பையன் வந்து சட்டை எடுத்து மூடுறான் வந்து. அதில் வந்து ஐயங்கால அப்படிங்கிற ஒரு பையன் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸ் கட்டலை அப்படிங்கிறதுனால வெளியே சோகமாக அழுதுகிட்டு இருக்கான். சரி, இந்த இவனையும் வந்து கூப்பிட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயங்காலையும் சரி அந்த பசங்களோட கேங்கோடு சேர்ந்து 12 பசங்களோடு சேர்ந்து 13 பேராக வந்து அங்கே வந்து வெளியே கிளம்ப போகிறாங்க. வெளியே போகும்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப திகில் நிறைஞ்சதாக இருக்குது. அந்த ஐயங்காலையை தான் எல்லா பேக்கையும் வந்து சுமக்க வைக்கிறாங்க. பஸ்ஸில் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து அங்கே வந்து என்னென்னா வந்து ஒரு ஆணவ கொலை நடக்கிறதுனால பஸ்ஸு வந்து அதுக்கப்புறம் வந்து போகாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால திரும்ப வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கால்நடையாக நடக்க ஆரம்பிக்காங்க. எவ்வளோ தூரம் எப்படி போகணும் அப்படிங்கிற ரூட்டெல்லாம் தெரியாது. குத்து மதிப்பாக வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடைபாதையாக வந்து நடக்கிறாங்க. நடக்கும்போது அங்கே நடக்கிற அமானுஷ்யங்கள் சில விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது கதையாக இருக்குது. அந்த மிஸ் வந்து ஸ்கூலில் வந்து அந்த பசங்க வெளியே போனதை வந்து இன்னும் தெரியாமல் வந்து எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணும்போது அந்த பசங்க வந்து கட்டடிச்சிட்டு போனது வந்து தெரிய வருது. திரும்ப வந்து எல்லா ஸ்கூல் பசங்களோட பேரண்ட்ஸும் அங்கே ஸ்கூலுக்கு வந்து வராங்க. அது ஒரு காட்சியாக பின்னாடி வருது. இந்த பசங்கள்லாம் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்க போகுது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அதை வந்து படத்தில் நீங்கள் பார்க்கும்போது புதுசாக இருக்கும். ஏன்னா வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இது மாதிரி ஒரு திகில் நிறைந்த ஒரு படத்தை பார்த்ததில்ல. அதில் வந்து நாய் துரத்தும், நாய் துரத்தி ஒரு ஷூவெல்லாம் வந்து ஒரு ஸ்கூல் பசங்களோட ஸ்கூலை வந்து ஷூவை வந்து பிடுங்கிரும். திரும்ப வந்து ஒவ்வொரு இன்னல்களுக்கு மத்தியிலையும் வந்து அந்த பசங்க வந்து ஒவ்வொரு பசங்களாக வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு நடுவில் தான் வந்து அந்த பாட்டி வீட்டை போவாங்க. ஒவ்வொரு இடமுமே அதில் அமானுஷ்ய சக்தி நிறைஞ்சதாக இருக்கும். எல்லா பேரண்ட்ஸும் வந்து ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க. வந்து பிரின்ஸிபால்கிட்ட வந்து கத்துறாங்க, என் பசங்க வந்து எப்படி வந்து ஸ்கூலை விட்டு வெளியே போகலாம், வந்து கிளாஸ் நடக்கும்போது எப்படி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸிபால்கிட்ட கத்துறாங்க. அதில் வந்து ஒரு பையன் வந்து என்ன அப்படின்னா வந்து என்னால் வந்து இனிமேல் நடக்க முடியல, என்னால் வந்து சரி உட்காந்து எழுந்திரிச்சு போகலாம், ஏதாவது சாப்பிட வயிறு பசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்ட்டு அந்த மரத்து நிழலில் போயிட்டு சரி ஏதாச்சும் கிடைக்குதா அப்படின்ட்டு போகிறாங்க. ஐயங்கால வந்து அவன் வந்து யாருக்கிட்டேயும் வந்து பேச மாட்டேங்கிறான். அதில் வந்து ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அந்த பையன்கிட்ட வந்து பேசி உன் சோக கதை என்னன்னு சொல்லுது. அதில் வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு வந்து அம்மா அப்பா யாரும் கிடையாது, நான் அனாதை, நான் வந்து நல்லா படிக்கிறதுனால வந்து என்னை வந்து ஒருத்தர் தத்தெடுத்து எனக்கு வந்து ஃபீஸ் கட்டுறாரு, அவர் தான் ஃபீஸ் கட்டலை இன்றைக்கி, அதனால் நான் ஸ்கூலுக்கு வர முடியல அப்படின்னு அவன் கதையை சொல்கிறான். வந்து அங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து எலுமிச்சம்பழ மாலைலாம் இருக்குது. அந்த மாலையை எடுத்து ஒருத்தர் வந்து போட்டுக்கிறான். போட்டுக்கிட்டு வந்து நல்லா படிக்கக்கூடிய பசங்க எல்லோருக்குமே வந்து இது மாதிரி தான் வந்து ஒரு கஷ்டமான ஒரு கதையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அவன் மேலே இறக்கப்பட்டு, சரி ஓகே நான் உனக்காக நான் உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கேன், இனிமேல் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஐயங்காலையை ஃப்ரெண்டாக்கிக்கிட்டு அந்த பொண்ணு வந்து இப்படியே கதை போய்கிட்டு இருக்கும்போது வந்து அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா வந்து திரும்ப வந்து அங்கே ஒரு பெரிய அமானுஷ்யம் நடக்க போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்கெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாமல் விளையாட்டு பசங்களாகவே வந்து ஒரு ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிட்டே வந்து எப்படியாச்சும் வந்து பாட்டி வீட்டுக்கு போயாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அவங்க என்னென்னா வந்து வயிறு பசி காரணமாக ஒவ்வொருத்தராக வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. கொண்டு வந்த சாப்பாடு எல்லாமே வந்து திரும்ப வந்து கொண்டு வந்த சாப்பாடு எல்லாமே வந்து சாப்பிட்டு காலி ஆனதுனால திரும்ப வந்து கண்ணை கட்டிட்டு வந்து ஐஃபோனில் பாட்டை போட்டு விட்டுட்டு ஒவ்வொருத்தராக வந்து அந்த சாங்ஸு நிற்கும்போது யார் வந்து ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து 100 ரூபா அப்படின்னு சொன்னோடனே அந்த எலுமிச்சம்பழம் மாலை போட்டிருக்கவன் வந்து என்னால் முடியாதுப்பா, வந்து நான் வந்து ஓட முடியாது என்னால் வந்து அப்படின்னு சொல்கிறான். வந்து அந்த எலுமிச்சம்பழம் மாலையை போட்டுட்டு வர்றதுனால பேய் மாதிரி இருக்கடான்னு சொல்லி கழட்டி போடுறாங்க. இங்கே வந்து ஒரு லவ் ஜோடி வந்து இங்கே லவ் ஒர்க் அவுட் ஆகுது. அந்த பொண்ணு வந்து சாப்பிட்டுட்டு சாக்லேட்டை கொடுக்குது. அந்த சாக்லேட்டு கவரை வந்து அந்த அந்த பையன் வந்து கழுத்தில் வச்சுக்கிறான் வந்து மாலையில். திரும்ப வந்து அங்கே அந்த கிணறு, அமானுஷ்ய கிணறு வந்து ஒரு கிணறு கல் வந்து விழுந்து இங்கே இவ்வளோ பெரிய கிணறு இருக்குது, யாரும் விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கவனமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அப்படியே போகும்போது அந்த ட்வின்ஸில் உள்ள ஒரு பையன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா வந்து அவன் வந்து வின் பண்ணிடுறான். வந்து அவங்க வச்சுருக்க கேமில் வின் பண்ணிவிட்டு இருக்கிற காசு எல்லாமே 100 100 ரூபா கலெக்ட் பண்ணி வாங்கிக்கிறான். வந்து இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அதில் ஒரே ஒருத்தர் வந்து அந்த மொபைல் ஃபோன் வச்சுருக்கிறவன் வந்து மிஸ் ஆகி போகிறான். வந்து மிஸ் ஆகி போனோடனே அந்த பசங்க எல்லாருமே அலறுறாங்க. ஏன்னா வந்து நடு காட்டுக்குள்ளே யாருமே இல்லாத இடத்துல எப்படி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மண்டையோடலாம் கிடக்குது, எப்படி வந்து காணாமல் போனான் அப்படின்னு சொல்லி பதறி பதறி போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு திகிலாக அதிசயமாக அந்த இடத்துல வந்து நடக்குது. இங்கேருந்த மரத்தை காணோம், இங்கே வந்து மண்டையோடு கிடக்குது, இங்கே இவ்வளோ பெரிய கிணறு, நடு காட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய கிணறு இருக்குது, அப்போது நம்மளை சுற்றி வந்து ஏதோ ஒரு சக்திகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது, நம்ம வந்து எப்படி வந்து பாட்டி வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிறாங்க. அதில் வந்து அந்த மொபைலில் வந்து ஒரு சிக்னல் வந்து அப்படியே கிராஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா அந்த சிக்னல் வந்து ஏலியன் பூமிக்கு வந்ததோட சிக்னல் தான் அந்த சிக்னல் வந்து. அதை வந்து கடைசி காட்சியில் வந்து அதை பின்னாடி வந்து அதை நம்ம வந்து பார்ப்போம். வந்து அந்த மாலையை போட்டு ஓடி வரவன் வந்து அந்த மாலையை கழட்டி எறிடா, நீ ஓடி வரும்போது பார்த்தா நீ உன்னைய பார்த்தாலே பேய் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாலையை கழட்டி எரிய சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து என்ன அப்படின்னா வந்து அங்கே லவ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஜோடி வந்து ஒரு ஜோடி பேசிகிட்டே இருக்காங்க. லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணோடனே அந்த ஜோடி வந்து ஒரு ஜோடி மிஸ் ஆகுது. அதில் ட்வின்ஸாக இருக்க பையனோட ஒரு பையன் வந்து மிஸ் ஆகுறான். இப்படி வந்து 3 பேர் மிஸ் ஆனவுடனே அந்த பையன் வந்து என்னென்னா கடத்திட்டு போகிற அவங்க ஏலியன் கடத்திட்டு போகிற அந்த பையன் வந்து ஒரு குட்டி உருவமாக கடத்திட்டு போகுது. அதை வந்து பார்க்குறாங்க, உற்று பார்க்குறாங்க. திரும்ப வந்து அங்கே நடக்கிற எல்லாமே வந்து வித்தியாச வித்தியாசமாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க வந்து ஒரே ஒரு இதாக இருக்குது. அங்கே ஒரு தூரத்தில் வந்து ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டில் வந்து நம்ம யார் இருக்கான்னா யோகி பாபு அங்கே வரார். யோகி பாபுட்ட வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இருக்கீங்க அப்படின்னா நான் செத்து போனதுலேருந்து இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து பதறி போகிறாங்க. ஐயோ நீங்கள் பேயா அப்படின்னு சொன்னோடனே இல்லைங்க இல்லைப்பா என்னை பார்த்தா பேய் மாதிரி இருக்கா? நான் வந்து என்னோடய மனைவி வந்து இறந்து அதை துக்கத்தை தாணாமல் நான் வந்து பாதி பைத்தியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நடைபணமாக தெரிகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே வந்து இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார் யோகி பாபுட்ட. எனக்கும் தான்ப்பா இங்கே வந்து பல விஷயங்கள் நடக்குது, நீங்கள்லாம் எப்படி வந்து உங்கள் பாட்டி வீட்டுக்கு போக போகிறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க மனைவியோட பேர் வந்து இன்பமயா தேவி. அதை நினச்சி சோகமாக வந்து ஒரு சில பாட்டெல்லாம் வந்து வருது. திரும்ப வந்து அவங்க அந்த பையன் வந்து அவங்க யோகி பாபுவோட கதையெல்லாம் கேட்டு முடித்த உடனே வந்து என்ன நடக்குதுன்னா வந்து அங்கே இருந்த மரத்தை காணோம், அங்கே இருந்த சாமியார் வந்து வித்தியாச வித்தியாசமாக வந்து அவங்க சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுற மாதிரி விஷயத்தை காட்டுறாங்க. அந்த பாட்டி வந்து என் பேர பசங்க வந்தாங்க, என் பேர பசங்க கூட எத்தனை பேர் வராங்க, ஏன் காணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமானுஷ்ய சக்தி நிறைந்த அம்மா கிட்ட வந்து கேட்க வராங்க. அதில் வந்து குத்து மதிப்பாக வந்து ஒரு 12 பேர் வராங்கன்னு சொன்னோடனே அந்த லவ் ஜோடி வந்து அதை வந்து காட்டுறாங்க. அந்த லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிவிட்டு என்ன நடக்குது அப்படின்னா வந்து லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு செகண்டுக்குள்ளே அந்த பொண்ணு வந்து காணாமல் போயிடும். காணாமல் போன உடனே வந்து எல்லோரும் வந்து அப்படியே பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ என்னமோ நடக்குது, தப்பாக இருக்குது, நாம் ஏன் இங்கே வந்தோன்னு தெரியல, ஏன் இப்போ வீட்டில் உள்ள சொல்லு பேச்சு கேட்காம நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்படி தான் வந்து நடக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசாமல் வந்து ஸ்கூல்லேயே இருந்திருக்கலாம் வந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப இது கதறினோடனே ஸ்கூலில் வந்து ஒரே ஒரே கலவரமாகுது. அதில் வந்து என்னென்னா பாட்டி ஃபோன் பண்ணி அதில் உள்ள பேரண்ட்ஸ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னை பார்க்கத்தான் வந்து வந்தாங்க பசங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு ரூட் அப்போ தான் கிடைக்கிது. ஒரு ரூட்டு கிடச்சி திரும்ப வந்து அவங்க வந்து வராங்க. ஒரு பாம்பு வந்து என்னென்னா ஒரு மனுஷனை விழுங்கின மாதிரி அந்த பாம்பு வந்து இருக்குது. அந்த பாம்புக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி வந்து, ஏன்னா ஃப்ரெண்டுங்க 2-3 பேரை மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கத்தியால் குத்தி அதை எடுத்தால் அதுக்குள்ளே வந்து ஒரு ஆடு இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டிக்குள்ளே வயிற்றுக்குள்ளேருந்து ஒரு ஆடு வருது. அதை எடுத்துக்கிட்டு அந்த ஐயங்கால அப்படிங்கிற பையன் வந்து அந்த ஆடை எடுக்கிறான். வந்து அங்கே ஆட்டுக்கூட்டம்லாம் வந்து பயங்கரமாக சுற்றி ரவுண்டப்பாக வருது. ஒரே அமானுஷ்யமாக இருக்குது அங்கே வந்து. ஏன் அப்படின்னா அந்த ஆட்டுக்கூட்டம் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துக்கு அப்புறம் போக முடியல. ஏன் அப்படின்னா அங்கே ஏலியன் அங்கே வந்து கீழே வந்து இறங்கி மனித உயிரினங்களை ஒரு ஒரு உயிராக வந்து எடுத்துகிட்டு அதோட டெஸ்ட்டுக்காக எடுத்துகிட்டு போகுது. அப்போ தான் வந்து நம்ம ஹீரோ ஆகிய பார்த்திபனை காட்டுறாங்க. பார்த்திபன் வந்து அவரோட அப்பா வந்து கனவை நிறைவேற்றுறதுக்காக சில விஷயங்கள் வந்து ஏலியனை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கார். ஒரு சயின்டிஸ்ட்டாக வரார். அங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து அந்த பார்த்திபன் வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி காட்சியை காட்டுறாங்க. அந்த பசங்க எல்லோருமே வந்து பார்த்திபன்ட்ட வந்து எப்படியாச்சும் வந்து எங்கள் ஃப்ரெண்டை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வந்தோம், பாட்டி வீட்டுக்கு போக முடியல, இப்படிலாம் வந்து எங்கள் ஃப்ரெண்டு மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே பார்த்திபன் வந்து இருக்கிற கதை எல்லாமே வந்து அவர் யார், அவங்க அப்பா யார், இது மாதிரி வந்து ஏலியன் வந்து இந்த பூமிக்கு வந்திருக்கு, பூமிக்கு வந்து என்னென்ன மனிதர்களை எதுக்காக வந்து எடுத்துகிட்டு போகுது, என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த பசங்கக்கிட்ட வந்து பொறுமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த பசங்களுக்கு ஒன்றும் அவர் சொல்கிறது எதுவுமே வந்து புரியலை. ஆனால் வந்து எங்கள் பசங்க, எங்கள் ஃப்ரெண்டுங்கள்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்திபன்ட்ட வந்து முறையிடுறாங்க. பார்த்திபன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து சில விஷயங்கள் வந்து அவர் வந்து அந்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா செய்ய முடியாத சில விஷயங்களை வந்து பார்த்திபன் வந்து நமக்கு இதுதான் சமயம் சந்தர்ப்பம், எப்படியாச்சும் இந்த ஏலியனை வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம வந்து நம்ம சயின்டிஸ்ட் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் வந்து களத்தில் இறங்குறார். பார்த்திபன் களத்தில் இறங்கின உடனே அந்த ஏலியன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வந்து ஒரு ஒருத்தரையாக வந்து உள்ளே கூட்டு போகுது. குட்டி குட்டியாக உருவமாக வந்து ஆக்கி உள்ளே கூட்டு போகுது. அதை வந்து அந்த பசங்க வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உத்து பார்த்துட்டு இருந்தோடனே அவங்களுக்கு வந்து பயங்கர சோகமாகி போயிடுது. எப்படியாச்சும் வந்து எங்கள் ஃப்ரெண்டை காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி அந்த பசங்க வந்து சொல்கிறாங்க. இப்படியே கதை நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. கதை நகர்ந்து போய்கிட்டு இருக்குன்னா அந்த ஏலியன் என்ன, ஏலியன் வந்து எதுக்காக மனிதர்களை வந்து கடத்துது, இப்படிலாம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து பார்த்திபன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து கடத்திட்டு போகிறது எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து மாடை கடத்திட்டு போகிற மாடு வந்து மலட்டு மாடு, அதே மாதிரி யானை வந்து கோவிலில் பிச்சை எடுக்கிற யானை, மனிதர்களும் அதே மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து உன்னோட அறிவியல் ஆராய்ச்சிக்கு உகந்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி பார்த்திபன் வந்து அந்த ஏலியன்ஸ்கிட்ட மெசேஜ் கொடுக்குறாரு. மெசேஜ் கொடுத்தோன்னே அந்த ஏலியன்லேருந்து மெசேஜ் என்ன வருது அப்படின்னா வந்து எனக்கு வந்து தேவை வந்து இந்த பூமியிலேருந்து ஒரே ஒரு உயிரினம் மட்டும்தான் வந்து என்னோடய ஆராய்ச்சிக்காக, அதில் யாராச்சும் ஒரு மனிதர் யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா நான் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நான் விட்டுறேன் அப்படின்னு அது சொல்லுது. சொன்ன உடனே இந்த ஐயங்காலை வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஐயங்காலை வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் இருக்கிற ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து ஐயங்காலை வந்து ரொம்ப ஏளனமாக பார்த்தாங்க. அவங்களுக்கு ஏன்னா அவங்க அம்மா அப்பா யாரும் கிடையாது, அனாதை அப்படிங்கிறதுனால ஐயங்காலை வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே திரும்ப வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா வந்து திரும்ப வந்து இந்த லேடியை காட்டுறாங்க. இந்த லேடியை காட்டினோடனே இருக்கிற அந்த போலீஸ்காரங்க வந்து அந்த லேடியை கூப்பிட்டு போயிட்டு நீ தான் வந்து அந்த பசங்களை ஏதோ செஞ்ச அப்படின்னு சொல்லி அது ஒரு ட்ராக்கில் அந்த பசங்களை தேடுறதுல அது ஒரு ட்ராக்காக போகுது. திரும்ப அங்கே ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலையை வந்து யார் பண்ணா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்படி வந்து கதை போய்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து அந்த ஐயங்காலை வந்து உள்ள ஷிப்புக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிறார். ஒரு 2 மணி நேர கதையை வந்து இந்த 12 பசங்க, அந்த 12 பசங்க ஸ்கூல்லேருந்து வந்து அங்கே ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு அங்கே நடக்கிற சில அமானுஷ்யங்களை நம்ம கண்ணு முன்னாடி காட்டி அதுக்குள்ளே வந்து ஏலியனை கடைசி கொண்டு வந்து அந்த ஏலியனை வந்து இல்லை யார், ஏலியன் எதுக்கு மனிதர்களை கடத்துகிறாங்க அப்படிங்கிற சில விஷயங்களை காட்டி அதுக்குள்ளே பேயை காட்டி அமானுஷ்ய கிணறை காட்டி பாம்பு ஒரு ஆடு முழுங்குறதை காட்டி ஒவ்வொரு விஷயங்களை வந்து தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் நம்ம வந்து யாரும் பார்க்காத சில விஷயங்களை நமக்கு காட்டி படத்தை வந்து நகர்த்திட்டு போகிறதுல பார்த்திபன் அடிச்சுக்கிறதுக்கு வேறு யாரும் கிடையாது. ஒரு கட்டத்தில் வந்து என்ன அப்படின்னா வந்து அந்த ஷிப்புக்குள்ளே வந்து உள்ளே போனோடனே பார்த்திபன் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம தமிழ் மொழியை கூட வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து யாரும் பயன்படுத்தலை, ஆனால் நான் வந்து ஒரு பச்சை தமிழனை நான் வந்து உள்ளே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷிப்பை வந்து உள்ளே பார்த்திபன் வச்சு அதுக்குள்ளே அவனுக்குள்ளே ஐயங்காலுக்குள்ளே வச்சு உள்ளே ஷிப்புக்குள்ளே அந்த ஏலியன் ஷிப்புக்குள்ளே அனுப்புகிறார். அங்கேருந்து உள்ளேருந்து வரக்கூடிய பசங்க எல்லாமே ஐயங்காலையை பிடிச்சி கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்ச உடனே இது மாதிரிலாம் வந்து நடக்கிற விஷயங்களில் திரும்ப வந்து என்ன ஆகுதுன்னா, கடைசி வந்து என்ன ஆகுதுன்னா, ஐயங்கால் வந்து அந்த ஏலியனோட ட்ராவல் பண்ணி போகிறார். திரும்ப கடைசி வந்து பார்த்திபன் என்ன பண்ணுறார் அப்படின்னா வந்து ஐயங்காலை கூட வந்து காண்டாக்ட் பண்ணுறார். காண்டாக்ட் பண்ணோன்னே நான் ஐயங்காலை கிடையாது, குட்டி உருவமாக ஒரு உருவம் வருது, நான் வந்து ஏலியன் அப்படின்னு அந்த இது சொல்லுது. அதோடு முடித்து வந்து டீன்ஸ் 2 அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து அந்த பசங்க எல்லாருமே வந்து கடைசி வந்து இறுதியாக வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலில் வந்து மிஸ் என்ன கேட்குறாங்கன்னா, இன்றைக்கி ஐயங்காலை வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவனுக்கு இன்னும் வந்து படிப்போட இது தெரியலை அப்படின்னு சொன்னோடனே எல்லா பசங்களும் ஓன்னு கத்துறாங்க. ஐயங்காலைனா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கதை எல்லாமே வந்து சொல்கிறாங்க. திரும்ப வந்து பார்த்திபன் என்ன அப்படின்னா வந்து ஸ்கூலுக்கு வந்து எங்கள் ஐயங்காலை வந்து யார் என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து ஸ்கூலில் வந்து பார்த்திபன் வந்து சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு பையன் நம்ம இந்தியாவுக்காக நம்ம தமிழக மண்ணிலிருந்து ஒருத்தன் வந்து ஏலியன் கூட்டு போகிற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து அறிவியல் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திபன் வந்து பேசுகிறார். ஒரு சயின்டிஃபிக்காக வந்து ஒரு பார்த்திபன் வந்து அவர் எப்படி வந்து இது மாதிரி கதையெல்லாம் வந்து யோசித்தார் அப்படின்னு தெரியல. இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.